அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். நம்ம ஏற்கனவே திருமணத்தை பத்தி ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது தாமத திருமணம், இளமை திருமணம், அதை பத்தி நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்கலாம்னா காதல் திருமணம். அதாவது இப்போ இருக்க சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நிறைய காதல் திருமணம் தான் நடைபெறுகிறது, சரிங்களா? இப்போ காதல் திருமணத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா புதன் கேது தொடர்பு, அதாவது புதன் கேது சேர்க்கை அல்லது பார்வை அல்லது புதன் சாரத்துல கேதுவும் கேது சாரத்துல புதனும் இருக்கிற அமைப்பு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஐந்து ஏழாம் அதிபதிகளோடு தொடர்பு. ஐந்து ஏழாம் அதிபதிகள் தொடர்பு. ஐந்து ஏழாம் அதிபதி தொடர்பு என்னென்ன, சேர்க்கை இருக்கலாம், பார்வை இருக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி சாரம் பெற்று இருக்கலாம். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி அல்லது ஐந்தாம் வீட்டோடு செவ்வாய் தொடர்பு பெறுதல். அதாவது ஐந்தாம் அதிபதி செவ்வாய் சாரத்தில் நிற்கலாம், இல்லை செவ்வாய் ஐந்தாம் வீட்டோட சாரத்தில் நிற்கலாம், ஐந்தாம் வீட்டு அதிபதியோட சாரத்தில் நிற்கலாம். அந்த வீட்டோட செவ்வாய் தொடர்பு கொள்ளலாம், அல்லது அந்த வீட்டை பார்க்கலாம், அல்லது அந்த வீட்டிலே இருக்கலாம். அதே மாதிரி ஏழாம் அதிபதி அல்லது ஏழாம் வீட்டோடு செவ்வாய் தொடர்பு. அடுத்து பாத்தீங்கன்னா ராசி அல்லது அம்சம், அம்சம்னா நவாம்சம்னு சொல்லுவாங்க. ராசி மற்றும் அம்சத்தில் சனி அல்லது ராகுவுடன் சுக்கிரன் தொடர்பு. ராசியிலேயாவது இல்ல நவாம்சத்திலேயாவது சனி கூடவோ இல்ல ராகு கூடவோ சுக்கிரன் தொடர்பு பெற்றாலும் காதல் திருமணத்தை ஏற்படுத்தும். அடுத்து பாத்தீங்கன்னா சந்திரன் ஏழாம் வீடு அல்லது ஏழாம் அதிபதியுடன் தொடர்பு. எப்படி செவ்வாய்க்கு சொன்னோமோ அதே மாதிரிதான் சந்திரன் வந்து ஏழாம் வீட்டை பார்க்கலாம், இல்ல ஏழாம் வீட்டுல இருக்கலாம், இல்ல ஏழாம் அதிபதி தொடர்பு பெற்றிருக்கலாம், இல்ல ஏழாம் அதிபதி சாரத்தை சந்திரனோ இல்ல சந்திரன் சாரத்தை ஏழாம் அதிபதியோ பெற்றிருக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதியுடன் சுக்கிரன் கேது இணைவது. ஏழாம் அதிபதி கூட சுக்கிரனும் கேதுவும் இணைந்திருந்தாலும் அல்லது தொடர்பு பெற்றிருந்தாலும் இந்த காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நம்ம காதல் திருமணத்துக்கான கிரக அமைப்புகளை போட்டோம். இப்போ அதை ஒரு உதாரணம் மூலியமா பார்க்கலாம். இப்போ இது ஒரு பெண்ணோட ஜாதகம். மீன லக்னம், லக்னத்துல குரு, ரெண்டாம் இடத்துல சனி, நாலுல சுக்கிரன் செவ்வாய், அஞ்சுல சூரியன், ஆறுல புதன் ராகு, எட்டுல சந்திரன், பன்னெண்டுல கேது, சரிங்களா? இப்போ இந்த ஜாதகத்துல நம்ம கொடுத்த கண்டிஷன்ஸ் எப்படி பொருந்திருக்கு நம்ம பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இப்போ புதன் கேது இணைவு. இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா புதன் கேது இணைவு. புதன் நேருக்கு நேரா பாத்துக்கிறாங்களா? புதன் கேது ஏழாம் பார்வையா ரெண்டு, புதன் ஏழாம் பார்வையா கேதுயும், கேது ஏழாம் பார்வையா புதனையும் பாக்குறாங்க. புதன் மக நட்சத்திரத்தில் நிற்கிறார், கேது சாரத்திலே இருக்கார். ஃபர்ஸ்ட் சனி சுக்கிரனை மூணாம் பார்வையா பாக்குறார். சனி சுக்கிரனை மூணாம், சனி சுக்கிரனோட இணைவு ராசி அல்லது நவாம்சத்தில் சனி சுக்கிரனோட இணைவு சொன்ன இல்லையா? இப்ப பார்த்தா சனி மூணாம் பார்வையா சுக்கிரனை பாக்குறார். அடுத்து ஏழாம் அதிபதி புதன் சுக்கிரன் கேது இணைவு. ஏழாம் அதிபதி பாருங்க புதன் இல்லைங்களா? புதன் வந்து சுக்கிரன் கேதுவோட இணைவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இங்க பாருங்க புதன் கேதுவோட இணைஞ்சிருக்கு. இங்க ராகுவோட சேர்ந்து மூணாம் பார்வையா ராகு சுக்கிரனை பார்க்குது. அப்ப ராகுவோட சேர்ந்து புதனும் பார்க்கிறார். அப்போ சுக்கிரன் கேது இணைவு. அடுத்து ஏழாம் வீட்டோடு செவ்வாய் தொடர்பு. செவ்வாய் வந்து எங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்காரு. இங்க இருந்து ஏழாம் வீட்டை நாலாம் பார்வையா பாக்குறாரு. அப்போ செவ்வாய் ஏழாம் வீட்டோடு தொடர்பு பெற்றாச்சு.
அஞ்சு ஏழாம் அதிபதிகள் தொடர்பு. ஐந்தாம் அதிபதி யாருங்க? சந்திரன். அவர் வாங்கின சாரம் பார்த்தீங்கன்னா ராகுவோட சாரம். ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். அப்போ புதன் ராகுவோட சேர்ந்து இங்க இருக்காங்க. அப்போ ஐந்து ஏழாம் அதிபதி தொடர்பு வந்துருச்சுங்களா? இப்போ இத்தனை அஞ்சு நம்ம கொடுத்த ஏழு கண்டிஷன்ல அஞ்சு கண்டிஷன் இங்க சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. அதனாலதான் இந்த பெண் வந்து காதல் திருமணம் தான் நல்லா இருக்காங்க. சரிங்களா? புரியுதுங்களா? சரி, மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.